எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது சர்வ மங்களங்களும் நம்ம வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டினுடைய வாசலில் கோலம் போடும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன, எந்த குறிப்பிட்ட தவறுகளை நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பெண்களுடைய நினைவில் வரக்கூடிய முதல் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வாசலில் அழகான வண்ணங்களில் கோலம் தீட்டணும் அப்படிங்கிற நினைப்பு தான் முதல்ல வரும். அதை தாண்டி வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடிய விஷயங்கள், வீட்டில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரங்கள், இது அனைத்துமே நமக்கு இந்த மார்கழி மாதத்தில் கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வாசலில் போடக்கூடிய கோலம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அந்த கோலத்தை போடுறதுக்கு முன்னாடியும் போடும் பொழுதும் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அதனால் நம்ம வீட்டில் சர்வ மங்களங்களும் நிறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மனதை இறை வழிபாட்டில் செலுத்த வேண்டிய ஒரு உன்னதமான மாதம் இல்லைங்களா. அப்படி அந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படணும், காரிய தடைகள் விலகணும், திருமண தடை, இப்படி எந்த ஒரு தடையாக இருந்தாலுமே அது அனைத்துமே விலக பெற்று பிறக்கக்கூடிய தை மாதத்தில் நம்ம எந்த மாதிரியான தடைகள் அனைத்துமே விலகணும்னு நினைத்து மார்கழி மாதத்தில் இறை வழிபாடு மேற்கொண்டோமோ அந்த காரியம் அனைத்துமே கைகூடுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக தான் இந்த ஒரு குறிப்பிட்ட மாதமானது பார்க்கப்படுது. அதனால வீட்டினுடைய வாசல்ல கோலம் போடும் பொழுது கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை பெண்கள் கட்டாயமாக கடைபிடிக்கணும். மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இப்போ அடுக்குமாடி குடியிருப்புகள் இல்லாமல் தனி வீடுகளில் வசிக்கக்கூடியவங்க நிறைய பேர் வீட்டு வாசல்ல சாணம் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. இந்த சாணம் பசுஞ்சாணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த பசுஞ்சாணம் தெளித்து மா கோலம் போடும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி தாயாரும் அஷ்டலட்சுமிகளும் வருகை தருவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் தனி வீடுகளில் வசிக்கக்கூடியவங்களுக்கு பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போட முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கடைபிடிங்க. இப்போ ஒருவேளை அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு வசதியானது கிடைக்கப்பெறாது அப்படிங்கிறதால இப்போ நம்ம எந்த மாதிரியான கோலம் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல சுத்தமான தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கோமியம் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய கடைகளில் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த பாட்டிலை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் ஒரு முடி அளவு சேர்த்துட்டு இந்த இரண்டு கலவையுமே மஞ்சள் மற்றும் கோமியம் கலக்கப்பட்ட நீரை தெளித்து அதுக்கப்புறமா தான் கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்யணும். நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, இந்த கோலம் போடுறது எந்த நேரத்தில் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடுமான வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு முன்பாகவே வீட்டு வாசலில் அழகாக கோலம் போடுறது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பிரம்ம முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ளேயாவது நம்ம கண்டிப்பாக கோலம் போட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த கோலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பெண்கள் தான் கூடுமான வரைக்கும் செய்வோம் இல்லைங்களா. நம்ம வீட்டில் சர்வ மங்களங்களும் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெண்கள் எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே கடைபிடித்து கோலம் போடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயமா காலை நேரத்தில் அந்த வாசல் கதவை திறக்கும் பொழுது எப்பயுமே நம்ம வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை கொண்டு கைகளில் வைத்தபடி அந்த வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது.
நல்லா குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டு வாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி பின்வாசல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பின்வாசலை ஒரு ரெண்டு நிமிஷம் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை மூடிட்டு மறுபடியும் முன்வாசலுக்கு போய் திறக்கும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளினுடைய பெயரை சொல்லிக்கொண்டே திறப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டுக்கு ரொம்ப நாள் கழித்து ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டு வாசல் கதவை திறக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் நம்ம மனசில் இருக்கும் பார்த்தீங்களா? முகத்தில் ஒரு பொலிவு, சிரிப்பு, சந்தோஷம், இது அனைத்தோடையும் அந்த வாசல் கதவை திறந்து வரவேற்போம் இல்லைங்களா? அப்படி அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எல்லா மாதங்கள்லையுமே நம்ம வீட்டு வாசல் கதவை காலை நேரத்தில் திறக்கும் பொழுது நல்ல ஒரு இன்முகத்தோடையும் எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் சந்தோஷத்தோடு நம்ம திறந்து வரவேற்றோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சி, நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, இது அனைத்திற்கும் பலனாக நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக இத்தனை மாதங்கள் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதம் அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு முழு பலனையும் பெற்றுத்தரக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இப்போ நான் சொன்ன விஷயத்த கட்டாயமாக செய்துக்கோங்க. எல்லா நாட்களுமே தலை ஸ்நானம் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாதுங்க. உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவங்க கட்டாயமாக செய்யணுன்ற ஒரு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் தலையில் தண்ணி தெளிச்சுக்கிட்டு கூட நீங்கள் உங்களுடைய வீட்டு வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு காலை நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு இந்த விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாகவும் உடலுக்கு ஒத்து வராது அப்படிங்கிற காரணத்தால் இப்போ நான் சொன்ன முறையை நீங்கள் பின்பற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உடல் சுத்தம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். தலை குளிக்கிறது அப்படிங்கிறத உங்களால் முடியும்னாக்கா தினசரி செய்துக்கோங்க. முடியாத பட்சத்தில் தலையில் நீர் தெளித்து கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டு வாசலில் எப்படி நீர் கொண்டு தெளிக்கணுங்கிறத சொல்லிட்டேன் இல்லைங்களா. அடுத்ததாக இந்த மார்கழி மாதத்தில் கோலம் போடும் பொழுது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கோல மாவோடு கொஞ்சம் பச்சரிசி மாவையும் சேர்த்து அதை கொண்டு கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாதம் முழுவதுமே அரிசி மா கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கோல மாவில் கொஞ்சம் பச்சரிசி மாவையும் சேர்த்து அதுக்கப்புறமா கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேருடைய வீட்டு வாசலில் இந்த மார்கழி மாதத்தில் பல வண்ணங்களை கொண்டு தீட்டி அழகாக கோலம் போடுவாங்க. எல்லாராலையுமே போட முடியுமான்னு கேட்டால் ஒரு சிலருக்கு சாத்தியப்படும், ஒரு சிலருக்கு சாத்தியப்படாது. சாத்தியப்படாதவங்க கோலம் போட்டதுக்கப்புறமா அந்த கோல பொடியோடு நீங்கள் அந்த சிவப்பு மண் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க இல்லைங்களா, அதை வாங்கி தீட்டுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. குறைந்த பட்சமாக நம்ம வீட்டினுடைய வாசலில் எந்த அளவுக்கு அழகாக வைத்து நம்ம வீட்டில் பூஜைகள் செய்து மகாலட்சுமி தாயாரையும் அனைத்து தெய்வங்களையும் வரவேற்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மிகுதியான பலன்கள் கிடைக்கும். வீட்டு வாசலில் கோலம் போடுறதோடு நிறுத்திக்காதீங்க. வீட்டு வாசலில் பசுஞ்சாணம் வைத்து உங்களால் மஞ்சள் பூசணி பூ கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கிடைக்காதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசலில் ரெண்டு பக்கங்கள்லையுமே விளக்கு வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க.
வெள்ளிக்கிழமை நாள் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் வீட்டு வாசலில் விளக்கு வைக்கும் பொழுது அடியில் ஒரு கொத்து வேப்பிலையை வைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதர நாட்களில் நீங்கள் பூக்களை கொண்டு அலங்கரித்து நீங்கள் சாதாரணமாக விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு சேர்த்து கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமே வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியை தொடச்சிட்டு அந்த நிலைவாசல் பகுதிக்கு பூக்கள் வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். மஞ்சள் குங்குமத்தால் எந்த முறையில் நீங்கள் பொட்டு வைப்பீங்களோ அந்த முறையில் பொட்டு வச்சுட்டு பூக்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதத்துலையாவது நம்ம கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்துட்டு ஒவ்வொருவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் பூஜை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்துக்கணுங்கிற ஆசையோடு எழுந்து இந்த பூஜைகள் எல்லாமே செய்யக்கூடியவர்களும் கண்டிப்பாக வீட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது. நம்ம வீட்டில் வாசலில் கோலம் எல்லாம் போட்டுருவோம், முதல்ல பூஜை அறையில் ஏற்றிட்டு தான் நம்ம வாசலில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்போம். ஆனால் எப்பயுமே வீட்டினுடைய வாசலை வந்து இருள் சூழ வச்சுட்டு நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத காட்டிலும் வீட்டு வாசலில் நல்ல விளக்கு பிரகாசமாக எரிய விட்டு அதுக்கப்புறமா வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளுக்கு தெய்வங்கள் விரும்பி வாசம் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதெல்லாம் செய்துட்டு வீட்டு வாசலில் இந்த விஷயங்கள் எல்லாமே செய்து முடிச்சுட்டு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது உங்களுடைய நட்சத்திரத்திற்குண்டான அதிர்ஷ்ட தெய்வத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் வழிபாடு மேற்கொண்டாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் நினைத்து பார்க்காத விதத்தில் நன்மைகள் அனைத்துமே தேடி வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடும் பொழுது கண்டிப்பாக பூஜை அறைக்குண்டான கோலங்கள் எதையுமே போடுவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஹிருதய கமல கோலம் போடுறது இல்லை வேறு ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஐஸ்வர்ய கோலங்கள் போடுறது அப்படிங்கிறத கட்டாயமாக வீட்டு வாசலில் செய்வது அப்படிங்கிறத தவிர்க்கணும். சரி, அப்போ எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே இந்த மார்கழி மாதத்தினுடைய முதல் நாளில் செய்யணும், மார்கழி மாதம் முழுவதுமே ஆண்கள் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது என்ன, அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மார்கழி முதல் நாள் நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரணும், கஷ்டங்கள் அனைத்துமே விலகி செல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எருக்க நிலை வைத்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறதுக்குண்டான தனித்தனி விளக்கப்பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த பதிவினுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், என் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். அதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். எல்லா விதமான நன்மைகளும் நம்மளை தேடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருவருடைய வீட்டு வாசல்லையும் கடைபிடிக்க வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.